வீட்டில் இருக்கக்கூடிய பலதரப்பட்ட பிரச்சனைகள், சந்தோஷமின்மை, நம்மளை அறியாமல் நம்மளை மீறி நடக்கக்கூடிய எதிர்மறையான விஷயங்கள், நம்மகிட்ட இருந்து இருக்கக்கூடிய எதிர்மறையான அதிர்வலைகளை சரி செய்கிறதுக்கு, நம்ம இருக்கக்கூடிய வீட்டில் உள்ள தீய கெட்ட சக்திகளை வெளியேற்றுவதற்கு இந்த ஒரு பரிகாரம் போதும். அதாவது ஞாயிற்றுக்கிழமையில் வரக்கூடிய ராகு கால நேரத்தில் மட்டுமே இதை செய்ய வேண்டும். தொடர்ந்து ஐந்து வாரங்கள் இதை நாம் செய்யும் பொழுது நல்ல மாற்றத்தை நம்மளால் உணர முடியும். முதல்ல நம்ம கடல் நீர் அல்லது கடல் நீரிலிருந்து எடுக்கக்கூடிய கல் உப்பு பயன்படுத்த வேண்டும் இந்த பரிகாரத்துக்கு. கல் உப்பு நம்ம வீட்டில் இருந்து பண்ணுறோம் அப்படின்னு கேட்டால், ஒரு பக்கெட்டில் தண்ணி எடுத்து அதில் ஒரு கைப்பிடி அளவு கல் உப்பு போட்டு அந்த கல் உப்பில் மஞ்சள் தூள் போடணும். மஞ்சள் தூள் சிறிதளவு போட்டால் போதும். மஞ்சள் தூள் போட்டு நம்ம தேவையான அளவு தண்ணி ஊற்றி அந்த நீரில் சரியாக அந்த ராகு கால நேரம், குறிப்பாக ஞாயிற்றுக்கிழமையில் நாலு முப்பது மணிலேருந்து ஆறு மணி வரைக்கும் ராகு காலம் இருக்கும் இல்லையா, அந்த நேரத்தில் நம்ம அந்த கடல் நீர் அல்லது கல் உப்பில் மஞ்சள் தூள் கலந்து குளிக்கணும். குளிக்கும்பொழுது நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய எதிர்மறையான அதிர்வலைகளை அது சுத்தமாக செயலிழக்க செஞ்சிடும். அதே நேரம் என்ன பண்ணணும்னா, வீட்டில் இருக்கக்கூடிய அனைவரும் இந்த ராகு கால நேரத்தில் நம்ம சொன்ன மாதிரி குளிக்கலாம். அடுத்து அதே கல் உப்பு அல்லது கடல் நீரை வந்து மஞ்சள் தூள் கலந்து ஒரு மாவிலை இருக்கு இல்லையா, மா இலையால் வீடு, வாசல், தோட்டம், தெருவு, நம்ம பயன்படுத்தக்கூடிய இடம், மண்மனை, சூரிய ஒளி படாத எல்லா இடங்கள்லையும் வந்து நம்ம வந்து தண்ணி தெளித்து விடணும். தெளித்து விட்டுட்டு அதே அந்த ராகுகால டைம் முடிகிறதுக்குள்ளே நம்ம என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, வீட்டில் தூபம் காமிக்கணும். ஊதுபத்தி இருக்கு இல்லையா, ஊதுபத்தி வச்சு நல்லா ஃபுல்லாக நம்ம தூபம் காமிக்கும் பொழுது வீட்டில் இருக்கக்கூடிய எதிர்மறையான அதிர்வலைகள் முழுமையாக விலகும். அது என்ன பண்ணணும்னா, மகாலட்சுமி அவதரித்தது திருப்பாற்கடலில் அப்படியே முழுசாக சுபத்தன்மையாக மாற்றிரும். நம்ம இதை தொடர்ந்து செய்யும் பொழுது நிறைய மாற்றங்கள் வருவதை உணர முடியும். ஒரு நல்ல சந்தோஷம் வீட்டில் நிலவும் அப்படிங்கிறத நீங்கள் பயன்படுத்தி பார்த்துட்டு சொல்லுங்கள். இந்த பதிவு பிடித்திருந்தால் Irai Bhakthi TV சேனலுக்கு சப்போர்ட் செய்யுங்க. மிக்க நன்றி.